உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். நேற்று அவருக்கு பிறந்த நாளுன்னு சொல்லி நாங்களும் திருவண்ணாமலைக்கு ஃபேமிலியோடு கிளம்புனோங்க கோவிலுக்கு.
ஹாப்பி பர்த்டே உனக்கு.
நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா டான்ஸும் பாட்டும் போட்டுன்னு செமையாக என்ஜாய் பண்ணின்னு போயின்னு இருக்கோம். போகிற வழியில் பஞ்சர் ஆயிடுச்சு வண்டி. மனுஷன் பாருங்கள் எப்படி வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு பர்த்டே பாயாக இருந்து இப்போது பஞ்சருக்கு பஞ்சர் பாய் ஆகிட்டார்.
ம்.
பார்க்குறதுக்கே பாவமாக இருந்ததுங்க எங்களுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வேலை நம்ம தானே செய்யணும்னு சொல்லி அவரும் இறங்கி வேலை செஞ்சார் பாருங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சோம்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும். என்ன போகிற வழியில் பஞ்சர் கடை இல்லை, இந்த பக்கம் அந்த பக்கம் பஞ்சர் கடை இல்லாத நடுவில் மாட்டிக்கிட்டோம் நாங்கள். இருந்தாலும் அவரே இறங்கி எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. கூட அவங்க பொண்ணும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணாங்க.
அதுக்குள்ள வச்சு யாராவது தூக்கி போனாங்கன்னா உன் கையில
பாருங்க நீங்களே.
ஆ.
வா.
போறது.
இங்கே சரி
இதெல்லாம் அப்பாவுக்கு தெரியும். என் அப்பாவும் நானும்
அஸ்வத்தினி வா அப்படி.
அப்பா வெயிட் தாங்குவோமே.
அம்மா அஸ்வத்தினி இப்படி வாடா.
அஸ்வினி இப்படி இருந்து இறங்கிடலாம்.
அங்க பாரு கொஞ்சம்.
ஃபோன் கொடு, ஃபோன் கொடு. கேக்குதா பேசுறதுலாம்?
அம்மா கிட்ட கேட்டுங்கிறியேன்னு நினைச்சேன்.
ஃபோன் உயிர் தான் இருக்குது.
அம்மா கிட்ட இருந்தாலும் ஃபோன் இருக்குது.
முடிஞ்சிடுச்சே.
இல்லை, அப்பா எப்படி கஷ்டப்பட்டுக்கிறான் அப்படி நின்று. அதுதான் மொத்த விஷயம் அந்த அசம் தெரியும்.
இது யாருக்கு வேணும்?
ஆமா.
இது யாருக்கு வேணும்?
யாருன்னா
இது நான் எடுத்துக்கிறேன். சரி மா, உனக்கு என்ன?
போய் பண்ண
இந்த மாதிரி நட்ஸ் போட்டு கூட இருக்கு. இந்த மாதிரி இன்னொன்று
போன மட்டும் எப்படி ஃபுல்லா உள்ள போகுது?
சுஜியாக்கா உனக்கு, சுஜியாக்கா உனக்கு
பொண்ணு சேர்ந்து கூட ஹெல்ப் பண்ணுறாங்களாம் பாருங்க.
எனக்கா கப் ஐஸ்
கப்பில். ஆனா கப்புலாம் இருக்கு.
இது இடையில இவங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்களாம். சரி சாப்பிட்டோம்.
சாக்லேட்
வெயிலில் அப்பா கஷ்டப்பட்டுனுக்கிறாரு, பொண்ணு ஹெல்ப் பண்ணிக்குது. சின்ன பொண்ணு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஐஸை கூப்பிட்டு நிற்க வச்சுன்னுக்குது பார்த்தியா? பாருங்க.
ஆண்டி ஆண்டி ஐஸ்கிரீம் தான் வேணும். என்ன ஐஸ்கிரீம் வேணும்? இதே இது
அது டைட் இன்னும் டைட் பண்ண மாட்டீங்களாக்கா?
சாக்லேட் வேணுங்க, சாக்லேட் சாக்லேட் பத்து
ம் பார்த்து.
அது ஒன்றாவது ஹைட்ராலிக் தான்.
ம்
இந்த இந்த ஜாக்கி வாங்கி தானே ஃபஸ்ட்டு நம்ம பஞ்சர் போடலாம்.
ம் ம் ஜாக்கி வாங்கிட்டு தான்.
என்ன
அப்படி இல்லைன்னா இங்கே கூட இருக்குங்கிறேன். ஹலோ,
என்னாச்சு?
இந்த பஞ்சர் போட்டுன்னு போயிடலாம்.
அங்கே இல்லை, அதுக்கு என்னாண்டே ரெண்டு நச்சு ஒரு போனேன். ஆ
ஒன் சைடாக போடு.
என்ன சார் ரன்னில் ஓட சார் வண்டி இது.
வேலை
ஆ
இப்போ இது வந்து நான் பாக்ஸாக வச்சுன்னா ரெண்டு எழுநூறு, ரெண்டு எட்நூறு ரசம் சரி பார்த்து. ஆ.
சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, இந்தாங்க.
இது யாருதுமா? உந்தாமா?
அப்பாவுக்கு நீ எடுத்துக்கோ கொஞ்சம். மனுஷன் கை கழுவிட்டு அவர் ஷர்ட்டு போடுறாரு பாருங்க. இந்த மாதிரி பெஞ்சர் இல்லை எங்கன்னா மாட்டிக்கணுமான்னா நம்ம இன்னொரு டயர் வச்சுருப்போம்ல, அதை எடுத்து மாட்டிக்கலாம். அப்புறம் அது கூட நம்ம இன்னொருத்தரை தேடுவோம். ஆனால் இவரே இறங்கி கழட்டி மாட்டிட்டார் பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் வேலையை அவரே செஞ்சிட்டார் இல்லையா, அதனால தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.